Excuse me. ஆ Rajiv, நான் உங்களுக்கு மறுபடியும் கூப்பிடுறேன். மேடம், உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா?
தெரியும் சார். சிங்கப்பூர்ல நம்ம ஒரு வாட்டி மீட் பண்ணிருக்கோம்.
Ah yes yes you're right.
அப்புறம் ஆஃபீஸ்க்கு ஒரு வாட்டி வந்து எங்க சித்தப்பா மகாலிங்கத்தை பத்தி கேட்டீங்க.
Yes
பூஜாவோட குட் ஃப்ரெண்ட் வெல்விஷர் தானே நீங்க? இப்ப அவங்க ஆசிரமத்தை கூட நீங்க தான் பாத்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட் மேடம், என்னை பத்தி நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. உங்களுக்கும் மிஸ்டர் பரத்துக்கும், அதான் டைரக்டர் ராஜ் பரத்துக்கும் நடந்த நிச்சயதார்த்தத்துக்கு என்னால் வர முடியல. I am sorry, really sorry.
பரவாயில்ல சார், கல்யாணத்துக்கு கண்டிப்பா வாங்க.
கண்டிப்பா உங்க கல்யாணத்துக்கு வருவேன். உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறத நினைச்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். உங்களுக்கு, எனக்கு, ஏன் நம்ம எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற பூஜாவுக்கு ஒரு நல்லது நடக்கலன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு மேடம்.
இந்த வருத்தம் உங்களுக்கு மட்டும் இல்லை சார், எல்லாருக்குமே இருக்கு. யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா நம்ம கடவுள்கிட்ட சொல்வோம், கடவுள் நம்ம கஷ்டத்தை தீர்ப்பாரு. கிட்டத்தட்ட அந்த காம்பவுண்ட்ல இருக்கிற எல்லாரோட கஷ்டத்தையும் தீர்த்ததே பூஜா தான். அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியலையே நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
இப்படி வருத்தப்படுறதால மட்டும் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காது மேடம். யாராவது பூனைக்கு மணி கட்டணும். ஐ மீன், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லணும். யாரு யார் அதை செய்ய போறாங்க? என்ன மேடம், நான் இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், நீங்க சிரிக்கிறீங்க?
இல்ல சார், பூஜாவுக்கு உறவுன்னு சொல்லிக்க யாருமே இல்லைன்ற காலம் போய் இப்ப பரத் தான் அவங்களுடைய சொந்த தாய் மாமன் முறை மாமன்னு தெரிஞ்சும் கூட இத்தனை பேர் அவங்களுக்காக கவலைப்படுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் சிரிச்சேன், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்.
மேடம், இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இளமையும் சந்தோஷமும் ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் நம்ம கூட வரும். வாழ்க்கையில ரொம்ப தூரம் கடந்து போனதுக்கு அப்புறம் திரும்பி பார்த்தா யாருமே இல்லாத ஒரு தனிமை வரும். அந்த தனிமை ஒரு மனுஷனுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட துக்கமும் துயரமுமா இந்த உலகத்துல எதுவுமே இருக்க முடியாது.
எனக்கு புரியுது சார்.